வணக்கம் நண்பர்களே. உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடர் ஆரம்பிக்க இருக்கின்றது வருகின்ற மாதம் 30ஆம் தேதி. இப்பொழுது எல்லோரும் IPL cricket போட்டிகளில் திளைத்திருக்கிறோம். ஆனால் உலகக்கிண்ண அணிகள் ஒவ்வொன்றாக அறிவிக்கப்படும் தருணம் நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. வருகின்ற 23ஆம் தேதி தான் இறுதி நாள் உலகக்கிண்ண அணிகள் அறிவிக்கப்படுவதற்கு. 10 நாடுகள் தங்களுடைய உலகக்கிண்ண குழாமை அறிவிக்க காத்திருக்கிற நிலையில் இப்போதைக்கு நியூசிலாந்து தான் முதலாவதாக தங்களுடைய குழாமை அறிவித்தது. இன்றைய நாளில் 2 அணிகள் தங்களுடைய உலகக்கிண்ண கனவுகளை தக்க வைத்திருக்கின்ற அணிகள். இந்த இரண்டும் இம்முறை உலக கிண்ணத்தை வெல்வதற்கு கூடுதலான வாய்ப்புடைய அணிகளாக கருதப்படுவன. ஆஸ்திரேலியாவும் இந்தியாவும் தங்களுடைய 15 பேர் கொண்ட குழாமை அறிவித்திருக்கின்றன. நடப்பு சாம்பியன் ஆஸ்திரேலியா இன்று காலையில் தங்களுடைய 15 பேர் கொண்ட குழாமை அறிவித்தது. அதற்கு பிறகு இந்தியா இன்று பிற்பகல் வேளையில் தங்களுடைய குழாமை அறிவித்திருக்கின்றது. இந்த இரண்டு 15 பேர் கொண்ட குழாமிலும் பெரிய அளவு அதிர்ச்சிகள் இல்லை. ஆனால் ரசிகர்கள் வழமை போல இவர் சேர்க்கப்பட்டிருக்கலாம், இவருக்கு பதிலாக என்பதும், அதுபோல இவரது திறமை இங்கிலாந்து ஆடுகளங்களில் இன்னும் சிறப்பாக இருக்குமே என்று சொல்லி கருதுவதும் வழக்கமான விஷயம். எங்களுக்கிடையிலும் அப்படியான கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரையில் இந்த இரண்டு அணித்தெரிவிலும் பெரிதாக கருத்து வேறுபாடுகள் இல்லை என்பதை ஆரம்பத்திலே சொல்லி வைக்கிறேன். ஆனால் எல்லா ரசிகர்களும் இப்பொழுது கேட்டுக்கொண்டிருப்பது, குறிப்பாக இந்த காணொலியின் இலங்கை ரசிகர்கள் அதிகமாக ஆவலோடு எதிர்பார்த்திருப்பது, இலங்கை குழாமை பற்றிய தகவல்கள் ஏதாவது கிடைத்தனவா, இலங்கை உலகக்கிண்ண அணிக்கு யார் தலைமை தாங்க போகின்றார் என்று. எங்களுக்கு கிடைத்திருக்கும் சில தகவல்களை உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் என்று சொல்வது பின்னாளில் சில வேளைகளில் ஏதாவது மாற்றங்களுக்குள்ளாகக்கூடும். எனவே கிடைத்திருக்கும் தகவல்களில் ஓரளவு உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய சில தகவல்களை இந்த காணொலியின் ஆரம்பத்திலே பகிர்ந்துவிட்டு இந்திய மற்றும் ஆஸ்திரேலிய 15 பேர் கொண்ட குழாமை பற்றி என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். நேற்றைய நாளில் NCC கழகம், இலங்கையின் பிரபலமான கிரிக்கெட் கழகங்களில் ஒன்று, தன்னுடைய ட்விட்டர் பதிவின் மூலமாக அறிவித்தது, உலகக்கிண்ண இலங்கை அணிக்கு Dimuth Karunaratne தலைமை தாங்க போகிறார் என்று சொல்லி. இந்த NCC கழகத்தில் தான் லசித் மாலிங்க மற்றும் தினேஷ் சந்திமால் ஆகியோர் ஆடி வருகின்றார்கள். கால்ஸ் கழகத்துக்கு ஆடி வருகின்றார் அஞ்சலோ மேத்யூஸ். அவரிடம் தலைமை பதவி வழங்கப்பட்டதாகவும் தலைமை தேர்வாளரிடம் தான் இந்த பதவியை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி அஞ்சலோ மேத்யூஸ் மறுத்ததை அடுத்து Dimuth கருணாரத்னவுக்கு இந்த பதவி வழங்கப்பட்டிருப்பதாகவும் அவ்வாறான தகவல் ஒன்று. இதுபோல இன்னும் ஒரு உத்தியோகப்பட்ட தகவலாக பானுக ராஜபக்ச இலங்கையின் 15 பேர் கொண்ட உலக அணி உலக கிண்ண குழாமில் இடம் பிடித்திருக்கின்றார் என்று சொல்லி தகவலும் வந்திருக்கிறது. சில பேர் அந்த 15 பேர் கொண்ட குழாமையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் தேர்வாளர்கள் கூட போவது நாளைய தினம் 16ஆம் தேதி. 18ஆம் தேதி அளவில் இலங்கை குழாம் அறிவிக்கப்படும் என்று சொல்லப்படுகின்றது. அதுதான் நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன். என்னுடைய காணொலியின் கீழே வந்து கருத்துக்களை கேட்ட பல பேருக்கு நான் சொல்லியிருந்தேன், 20ஆம் தேதிக்கு முதல் இலங்கையின் உலக கிண்ண குழாம் அறிவிக்கப்படும் என்று. Dimuth Karunaratne இல்லாவிட்டால் அஞ்சலோ மேத்யூஸ், இந்த இரண்டு பேருக்கிடையில் தான் தலைமைத்துவ போட்டி நிலவப் போகின்றது என்பது உறுதி. லசித் மாலிங்கவோ தினேஷ் சந்திமாலோ தலைமை தாங்க போவதில்லை. விக்கெட் காப்பாளராக தினேஷ் சந்திமால் தான் இடம்பெறப் போகிறார் என்பதும் கிட்டத்தட்ட உறுதியான விடயம். ஒரு 4 இடங்களுக்கான குழப்பம் தான் இன்னமும் நீடித்துக் கொண்டிருக்கின்றது. இந்திய ஆஸ்திரேலிய அணிகளுக்கிடையில் தெரிவு செய்யப்பட்ட குழாமில் தேர்வாளர்களுக்கிடையில் 2 அல்லது 3 வீரர்களுக்கான குழப்பம் இருந்தது. ஆனால் அந்த 2 குழாமையும் பொறுத்தவரையில் தேர்வாளர்கள் கிட்டத்தட்ட முடிவெடுத்திருக்கின்றார்கள். இங்கிலாந்து ஆடுகளங்களுக்கு இவர்கள் தான் பொருத்தமானவர்கள், ஒரு நாள் போட்டிகளுக்கு இவர்கள் தான் மிக உகந்தவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லி முடிவெடுத்ததன் காரணமாக அவர்களுக்கு குழப்பம் இல்லை. ஆனால் இலங்கை குழாமில் தேர்வாளர்களுக்கு எக்கச்சக்கமான குழப்பம் இருக்கு. தலைவரை தேர்ந்தெடுப்பதே குழப்பமாக இருக்கும் போது மற்ற இடங்களுக்கு குழப்பம் இல்லாமல் இருக்குமா? எனவே அதை பற்றி நாங்கள் பார்க்கலாம். இலங்கை குழாம் தெரிவு செய்யப்படும் போது நாங்கள் உங்களுக்கான தகவல்களை அறியத்தர காத்திருக்கிறோம். இப்போது இன்றைய தினம் அறிவிக்கப்பட்ட முதலாவது குழாம் ஆஸ்திரேலியா. 15 பேர் கொண்ட தங்களது குழாமை அறிவித்தது. மிக தெளிவாக தேர்வாளர்கள் இருந்திருக்கின்றார்கள். வார்னரையும் ஸ்மித்தையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர்கள் முடிவெடுத்திருந்தார்கள். குறிப்பாக David Warner இந்த தடையிலிருந்து மீண்ட பிறகு பங்களாதேஷ் பிரீமியர் லீகில் மிகச் சிறப்பாக செய்திருந்தார். அதற்கு பிறகு அவருக்கு உபாதை ஏற்பட்டது. ஸ்மித்துக்கும் அதே போலதான் உபாதை ஏற்பட்டது. இந்த உபாதைக்கு பிறகு மீண்ட பிறகு வார்னர் தொடர்ச்சியாக தடாலடியாக அதிரடியாக ஆடிக்கொண்டிருக்கின்றார். நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்தியன் பிரீமியர் லீக் தொடர்ந்தும் அதிகூடிய ஓட்ட பந்துகளை மொத்தமாக சேர்த்திருப்பவர் David Warner தான். ஸ்மித் மறுபக்கம் அவரும் டேவிட் வார்னரை போல தடையிலிருந்து கடந்த 29ஆம் தேதி தான் அவருக்கு மீளக்கூடியதாக இருந்தது. ஆனால் அவரது ஃபார்ம் அவ்வளவு சிறப்பாக இல்லை. ஆனாலும் அவரை பொறுத்தவரையில் அவரது துடுப்பாட்ட டச் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஃபார்முக்கு ஓரளவு திரும்பி இருக்கிறார். அதுபோல ஸ்மித் போன்ற வீரர்கள் எந்த வேளையிலும் பிரகாசிக்கக்கூடியவர்கள். அவர்களது ஃபார்ம் ஆனது இடைநடுவே தடுமாறிக் கொண்டிருந்தாலும் கிளாஸ் என்று சொல்லப்படுகின்ற அவர்களது தரமானது நிரந்தரமானது. எனவேதான் ஸ்மித்தையும் வார்னரையும் நேரடியாக உள்வாங்குவதில் தேர்வாளர்கள் பின்னிற்கவில்லை. பிஞ்சுக்கு தான் தலைமை பதவி வழங்கப்படுகின்றது. இதுபோல ஒரு நாள் குழாமில் இடம்பெறுவார்களா என்ற சந்தேகத்தோடு இருந்த உஸ்மான் கவாஜாவும் ஷான் மாஷும் அணியில் இடம் பிடித்திருக்கின்றார்கள். இன்னொரு துடுப்பாட்ட வீரராக கிளென் மேக்ஸ்வெல் அணியிலே இருக்கின்றார். எனவே இந்த இடங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. சகலதுறை வீரராக ஸ்டாயினிஸ் அணியில் இடம் பிடித்திருக்கின்றார். இது பற்றி நிறைய பேருக்கு கேள்விகள் இருந்தாலும் ஸ்டாயினிஸ் ஒரு மிகச்சிறப்பான மேட்ச் வீரர். அதுபோல இப்போது இருக்க நிலையில் இங்கிலாந்து ஆடுகளங்களை சிறப்பாக பயன்படுத்தக்கூடியவர். ஆனால் பாவம் துரதிருஷ்டசாலியாக வாய்ப்பில்லாமல் போனவர் பீட்டர் ஹான்ஸ்காம். அவர் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு அற்புதமாக ஆடக்கூடிய ஒருவர். இந்திய மண்ணில் வைத்து சதம் அடித்ததை நிரூபித்திருந்தார். ஆனால் அவரது ஃபுட்வொர்க் என்று சொல்லப்படுகின்ற கால்களை அசைத்து ஆடுவது கொஞ்சம் மந்த நிலையில் இருப்பதன் காரணமாக இங்கிலாந்து ஆடுகளங்களில் ஸ்விங் செய்யும் பந்துகளுக்கு அவ்வளவு பொருத்தமானவராக இருக்க மாட்டார் என்று அவரது இடம் நீக்கப்படுகின்றது. ஆனால் நிச்சயமாக பெரிய ஒரு துரதிருஷ்டசாலி. விக்கெட் காப்பாளருக்கான இடம் அலெக்ஸ் கரேக்கு கிடைத்திருக்கின்றது. அவரும் நம்பகமான வீரர். ஆனால் அண்மை காலமாக அவருக்கு தன்னுடைய துடுப்பாட்ட திறனை பெரிதாக வெளிப்படுத்தக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. காரணம் Finch, Khawaja, Shaun Marsh, Maxwell போன்றவர்கள் அடித்து நொறுக்கிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் கிடைக்கும் வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு விக்கெட் காக்கும் துடுப்பாட்ட வீரர் என்று சொல்லி அலெக்ஸ் கரேயை நான் கருதுகிறேன். ஆஸ்திரேலியா 5 வேகப்பந்து வீச்சாளர்களை இந்த குழாமில் சேர்த்திருக்கின்றது. இதிலே மிச்சல் ஸ்டார்க் உபாதையிலிருந்து மீண்டு வந்திருக்கின்றார். பேட் கமின்ஸ் நிச்சயமாக அணியிலே இடம் பிடிக்கக்கூடிய ஒருவர். கால்டனைல் அணியிலே இருக்கின்றார். இதுபோல பெஹ்ரன்டோஃப் அண்மை காலத்தில் மிகச் சிறப்பாக பந்து வீசும் உயரமான இடதுகை பந்து வீச்சாளர். தற்செயலாக ஸ்டாக்கு உபாதை ஏதாவது ஏற்பட்டால் பெஹ்ரன்டோஃப் அங்கே இடத்திலே இருப்பார். அதுபோல ஜாய் ரிச்சர்ட்சன். எனவே அதிலே எந்த ஒரு சிக்கலும் இல்லை. சுழல் பந்து வீச்சாளர்கள் 2 பேர், அடம் ஜம்பாவும் நேதன் லயனும். ஆஸ்திரேலியா இங்கே 2 சுழல் பந்து வீச்சாளர்களை எடுக்காமல் போகும் என்று பார்த்துக் கொண்டிருந்தால் 2 பேரை எடுத்து விட்டார்கள். எனவே ஆஸ்திரேலிய குழாமில் எந்த ஒரு சிக்கலும் இல்லை.
தனியே உபாதைக்கு உள்ளாகி இன்னமும் முழுமையாக குணமடையாத ஹேசல்வுடும் அதுபோல துரதிர்ஷ்டசாலியாக நான் கருதுகின்ற பீட்டர் ஹான்ஸ்கோமும் அணியிலே இடம் பிடிக்காத மட்டும்தான் பல பேருக்கு கேள்விக்குறியான விடயம். அதுபோல ஆஸ்திரேலிய உள்ளூர் போட்டிகளில் தொடர்ச்சியாக பிரகாசித்துக் கொண்டிருந்த மேத்யூ வேடுக்கு ஆஸ்திரேலியா தேர்வாளர்கள் அணியில் இடம் கொடுப்பதில்லை என்று முடிவு கட்டிவிட்டார்கள் போல. ஆனால் அவர் அணிக்குள்ளே வந்தால் யாரை நீக்குவது என்ற கேள்வி இருக்கின்றது. எனவே அவருக்கு இடமில்லை. அஸ்டன் டர்னரை பற்றி பல பேர் கேட்டிருந்தீர்கள். அஸ்டன் டர்னரை பொறுத்தவரையில் அவர் அண்மை காலத்தில் தான் அணிக்குள்ளே இடம் பிடித்தவர். எனவே அவரை கொண்டு போய் இங்கிலாந்து ஆடுகளங்களில் பரீட்சித்து பார்ப்பது என்பது தேவையில்லாத விடயம். எனவே ஆஸ்திரேலிய அணி 15 பேர் மிக உறுதியான அணி. இந்த அணி இங்கிலாந்து ஆடுகளங்களில் சிறப்பாக செய்யக்கூடிய அளவுக்கு வேக பந்து வீச்சாளர்கள், மித வேக பந்து வீச்சாளர்கள், சகலதுறை வீரர்கள் என்று சகல பேரையும் கொண்டு அடக்கிய ஒரு மிகச் சிறப்பான கட்டுமஸ்தான அணியாக இருக்கின்றது. இனி அவர்கள் நியூசிலாந்தோடு 3 பயிற்சி போட்டிகளில் ஆடும் போது தங்களது அணியின் வலிமைகளை பரீட்சித்து யார் இறுதி 11 என்பதை தெரிவு செய்து கொள்வார்கள். எனவே ட்ரெவர் ஹார்ன்ஸ் தலைமையிலான தேர்வு குழுவுக்கு ஒரு வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக் கொள்ளலாம். பிஞ்சுக்கு தலைமை பதவி வழங்கப்பட்டிருப்பது மிக பொருத்தமானது. காரணம், அவர் அண்மை காலத்தில் தொடர்ச்சியாக அணியை வழிநடத்தி கொண்டிருப்பதோடு தனது ஃபார்மையும் மாற்றியிருக்கின்றார். இப்போது அடுத்த அணி இந்தியா இன்றைய தினம் 15 பேர் கொண்ட தங்களது குழாமை அறிவித்தது. பல பேருக்கும் இருந்த கேள்வி, அந்த 4ஆம் இலக்கம் எவ்வாறு பூர்த்தி செய்யப்படும் என்று. அதுபோல அம்பாத்தி ராயுடுவா, இல்லாவிட்டால் KL ராகுலா, விஜய் சங்கரா, ரிஷப் பாண்டா, தினேஷ் கார்த்திகா, இப்படி பல கேள்விகள் இருந்தன. இறுதியாக ரிஷப் பாண்டும் அம்பாத்தி ராயுடுவும் துரதிருஷ்டசாலிகளாக இந்த குழாமில் இடம்பெறாமல் போக, இதிலே பாண்டை துரதிருஷ்டசாலி என்று சொல்லலாம். அம்பாத்தி ராயுடுவை பொறுத்தவரையில் கடைசி காலத்தில் சர்வதேச போட்டிகளில் சறுக்கிவிட்டார். அணியில் இடம் கிடைத்திருக்கிறது தினேஷ் கார்த்திக், விஜய் சங்கர் மற்றும் KL ராகுல் ஆகியோருக்கு. ஜடேஜாவும் மூன்றாவது சுழல் பந்து வீச்சாளராகவும் ஒரு சகலதுறை வீரராகவும் அணியில் இடம் பிடித்திருக்கின்றனர். எனவே இந்த குழாமை பொறுத்தவரையிலும் தேர்வாளர்கள் எந்த ஒரு சிக்கலையும் எதிர்கொள்ளாமல் மிகச் சிறப்பான இந்திய குழாம் ஒன்றை தெரிவு செய்திருக்கின்றார்கள். உலக கிண்ணத்தை வெல்வதற்கு மிக சிறப்பான ஒரு அணி என்று இந்த அணியை நாங்கள் சொல்லலாம். விராட் கோலி, ரோஹித் சர்மா, ஷிகர் தவான் முதல் 3 துடுப்பாட்ட வீரர்களும் எந்த ஒரு எள்ளளவும் சந்தேகம் இல்லாத தெரிவுகள். நான்காவது இடம் KL Rahul அண்மை காலத்தில் மிகச் சிறப்பாக ஆடி வருகின்ற ஒரு வீரர். கிடைத்த வாய்ப்புகளை மிக கச்சிதமாக பயன்படுத்திக் கொண்டார். ஆஸ்திரேலிய தொடரிலும் இப்பொழுது இடம்பெற்று வருகின்ற IPL போட்டிகளிலும். ஐந்தாம் இலக்கம் இல்ல, நாங்கள் வரிசைப்படி பார்ப்போம். இது ஐந்தாம் இலக்கம் துடுப்பாட்ட இலக்கம் அல்ல, மகேந்திர சிங் தோனி. தொடர்ந்து வருகின்ற இடங்களை பொறுத்தவரையில் தினேஷ் கார்த்திக், விஜய் சங்கர் ஆகியோர் அணியில் இடம் பிடித்துக் கொண்டார்கள். இதில் தினேஷ் கார்த்திக் விக்கெட் காக்கும் துடுப்பாட்ட வீரராக இன்னொருவர் கேதார் யாதவ் இருக்கின்றார். 2 சகலதுறை வீரராக, மிதவேக பந்து வீசும் சகலதுறை வீரராக விஜய் சங்கரையும் ஹார்திக் பாண்டியாவையும் இங்கே நாங்கள் சொல்லலாம். 2 சுழல் பந்து வீச்சாளர்கள் யுஸ்வேந்திர சஹால் மற்றும் குல்தீப் யாதவ். அதுபோல மூன்றாவது சுழல் பந்து வீசும் சகலதுறை வீரராக ரவீந்திர ஜடேஜா. இவர்களை தவிர 3 வேக பந்து வீச்சாளர்களை இந்தியா மிகச் சிறப்பாக தெரிவு செய்திருக்கின்றது. பும்ரா, புவனேஷ்குமார் மற்றும் முகமது ஷமி. எனவே இந்திய அணியை பொறுத்தவரையில் இதைவிட மிகச்சிறந்த அணியை தெரிவு செய்யவே முடியாது. இம்முறை கிடைத்த அத்தனை போட்டிகளிலும் மிகச் சிறப்பாக செய்து வந்த அத்தனை பேருக்கும் அணியில் இடம் வழங்கப்பட்டிருக்கிறது. 11 பேரை தெரிவு செய்வது எந்தெந்த ஆடுகளங்களுக்கு ஏற்ப எப்படி எப்படி தெரிவு செய்ய வேண்டுமோ அப்படி எப்படி விராட் கோலியும் பயிற்சிப்பாளரும் சேர்ந்து ரவி சாஸ்திரியும் சேர்ந்து குழாமை தெரிவு செய்து கொள்ளலாம். மிகச் சிறப்பான ஒரு அணி. இம்முறை உலக கிண்ணத்தை தக்க வைத்துக் கொள்ள நடப்பு சாம்பியன்களான ஆஸ்திரேலியாவும் தங்களது மிகச்சிறந்த அணியொன்றை தெரிவு செய்து தர MSK Prasad தேர்வாளர் குழுவின் தலைவரின் தலைமையில் இந்தியாவும் இம்முறை உலக கிண்ணத்தை குறிவைத்து தங்களது மிகச்சிறந்த அணியொன்றை தெரிவு செய்திருக்கிறது என்று சொன்னால் அதில் மிக இல்லை.
இப்போது இருக்கின்ற பிரச்சனை, இந்த வீரர்கள் எந்த விதமான உபாதைகளும் இல்லாமல் வருகின்ற மே மாதம் 30ஆம் தேதி முதல் போட்டியில் உலக கிண்ணத்துக்கு செல்ல வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய மிக கவனமான தெரிவாக இருக்கிறது. ஆஸ்திரேலியாவுக்கு முதல் போட்டி ஆப்கானிஸ்தானுடன், இந்தியாவுக்கு முதல் போட்டி ஜூன் மாதம் 5ஆம் தேதி தென்னாப்பிரிக்காவுடன் இடம்பெறப் போகிறது. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான ஒரு விறுவிறுப்பான போட்டி இந்தியாவுக்கு பிரிவு ரீதியிலான போட்டிகளில் இறுதிப் போட்டியாக அமைய போகிறது. ஜூலை 6ஆம் தேதி இலங்கைக்கும் அந்த போட்டி தான் மிக தீர்க்கமான போட்டியாக ரசிகர்கள் எங்களுக்குள்ளேயே மோதிக்கொள்ள போகின்ற ஒரு போட்டியாக இருக்க போகின்றது. அந்த விறுவிறுப்பான போட்டியை நோக்கி நாங்கள் காத்திருப்போம். அதுக்கு முதல் வருகின்ற 20ஆம் தேதிக்கு முதல் இலங்கை அணி உருப்படியான அணி ஒன்றை தேர்வாளர்கள் எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் தெரிவு செய்து தர வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாங்களும் காத்துக் கொண்டிருப்போம். உங்களது கருத்துக்களை எதிர்பார்க்கிறேன். நீங்கள் குறிப்பிட்டு அனுப்பிய 15 பேர் கொண்ட இலங்கை குழாமை பொறுத்தவரையில் எனக்கும் நிறைய உங்களோடு ஒத்து போயிருந்தது. நானும் அந்த அணியை தான் குறிப்பிட்டிருக்கின்றேன். சில சில இடங்களில் வேறுபாடுகள் இருந்தாலும் தேர்வாளர்கள் இப்போதைக்கு சில விஷ பரீட்சைகளை செய்து பார்க்க விரும்ப மாட்டார்கள். பரீட்சார்த்த முடிவுகளை இங்கிலாந்தில் உலகக்கிண்ண போட்டிகளில் வைத்து எடுக்க விரும்ப மாட்டார்கள். எனவே சில புதுமுக வீரர்களுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போகலாம். மற்றபடி ஒரு பலமான அணி ஒன்று இலங்கை தேர்வாளர்களால் தெரிவு செய்யப்பட வேண்டும். உலகக்கிண்ணம் என்று வரும்போது இலங்கை எப்பொழுதும் உறுதியாக இருக்கும் என்ற ரசிகர்களின் எண்ணத்தையும் நம்பிக்கையும் வீணாக்கிவிடக் கூடாது தேர்வாளர்கள் என்று சொல்லி நான் நம்பியிருக்கிறேன். காத்திருப்போம். உங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த காணொலி பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களோடு தாராளமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் விரைவில் சந்திப்போம். வணக்கம் நண்பர்களே.